எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்கள் கூட இணையறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த வீடியோ லாஸ்ட் மினிட் சீரீஸுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி லாஸ்ட் மினிட் சீரீஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். அதை நான் ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸுக்காக மெயினாக இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த குரூப் ஒன் குரூப் டூ யாருனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சிக்ஸ்த் டு டென்த் இருக்கக்கூடிய சமச்சீர் புக்ஸில் தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது என்னென்னா இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை மட்டும் ஷார்ட்டாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்துகிட்டு ஒரு பிடிஎஃபாக வந்து ரெடி பண்ணி அதை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோங்க. ஸோ இந்த பிடிஎஃப் தேவைப்பட்டால் நீங்கள் குரூப்பை ஜாயின் பண்ணி எல்எம்எஸ் பிடிஎஃப்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். ப்ளஸ் நம்ம சேனலில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பிடிஎஃப்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம் குரூப் ஃபோருக்காக. ஒரு உங்களுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் ஜேர்னியில் ஒரு ஆடான அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி பிடிஎஃப் வந்து மார்னிங் போட்டுருவோம், அதோட ஆன்சர்ஸ் வந்து ஈவினிங் நைட்டு போட்டுருவோம். ஸோ நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது உங்களுக்கு ஒரு ஆடானாக இருக்கும். எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி டேஸ் ஆகுதுங்க, போயிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டேஸோட பிடிஎஃபும் சென்ட் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் எக்ஸாம் இப்போ முந்தின நாள் வரைக்கும் இந்த சீரிஸ் வந்து வருங்க. எக்ஸாம் கிட்ட போகும்போது ஒரு மூணு ஃபுல் டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோங்க. ஸோ ஓகே, இதுதான். இதை தவிர நம்ம வந்து கியூ பேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த கியூ பேங்க் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கி Folk Dances of India பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த Folk Dances of India Tamil Nadu, so நம்ம ஓவரால் இந்தியா நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த டான்சஸ் எல்லாமே நம்ம வந்து தமிழ் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதில் நாட்டுப்புற கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் வந்து வருங்க. ஸோ அதில் எல்லா டான்சஸ், மயிலாட்டம், ஒயிலாட்டம், மோகினி ஆட்டம், அப்புறம் கரகாட்டம், ஸோ இது எல்லாத்த பற்றியும் தனித்தனியாக வந்து வந்திருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து அதிலும் அதிலிருந்தும் கொஷின்ஸ் வந்து தமிழ் செக்ஷனில் வந்து வருங்க. ஸோ இந்த ஜிஎஸ்ல என்ன கேட்பாங்க அப்படின்னா ஸ்டேட்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ எந்த இடத்தோடது இந்த டான்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு எந்த இடத்தோடது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இல்லைனா மேட்ச்சில் வந்து நாலு இடம் டான்ஸ் கொடுத்து இந்த பக்கம் நாலு இடங்கள் கொடுத்து கேட்பாங்க. ஸோ அப்படின்னா டேரெக்டாக ஒரு டான்ஸை பற்றி தனியாக வந்து கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபார் பேர் கே பேர் கூட கேட்பாங்க. ஃபைண்ட் the wrong பேர்னு கேட்டு கேட்கலாம். இல்லைனா கரெக்ட் பேரை கண்டுபிடிங்கிற மாதிரி கூட கேட்கலாங்க. ஸோ அதனால தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்த்துடலாம். ஸோ தமிழ்நாட்டில் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி. ஸோ கும்மி ஆட்டம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை கும்மி அப்படின்னு சொல்லுவாங்க. தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். ஸோ எயிட் உண்டுங்க, மொத்தம் எட்டு இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க எந்தெந்த இது எந்தெந்த ஏரியா ஓடுது, ஸ்பெசிஃபை ஸ்பெசிஃபிக்காக எந்த ஏரியா ஓடுதுன்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதுங்க. ஸோ இது எப்போ அந்த இயர் அதெல்லாம் வந்து தேவையில்லை. ஸோ டேரெக்டாக இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஓகே, அடுத்து கேரளா. ஸோ கேரளா அப்படின்னாலே தேயம். ஸோ கேரளா அப்படின்னாலே தேயம், மோகினி ஆட்டம். ஸோ மோகினி ஆட்டம் வச்சு நீங்கள் வந்து கேரளா போட்டுருவீங்க. ஸோ தேயம் அப்படிங்கிறதையும் வந்து கூடவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பஞ்சாப். ஸோ பஞ்சாப் அப்படின்னு பார்க்கும்போது பாங்கரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாங்கரா அப்படின்னு சொல்லுவோம், பஞ்சாப் பாங்கரா. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஸோ துமால், தும்ஹால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லை துமால் அப்படின்னு சொல்லுவோம். ஜம்மு அண்ட் காஷ்மீர்னாலே துமால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குஜராத். குஜராத்னா கார்பா டான்ஸுங்க. ஸோ கார்பா டான்ஸ், அப்புறம் தாண்டியா. ஸோ ஒரு தமிழ் பாட்டில் கூட வருங்க தாண்டியா ஆட்டம். ஸோ அந்த தாண்டியா தான் இது குஜராத். ஸோ நான் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் மேக்ஸிமம் ஒன்று போல் தாங்க இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இங்கிலீஷில் மட்டும் எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டாலே போதுங்க. அந்தளவுக்கு இதில் தமிழில் வந்து வேற்றுமையாக இருக்காது வேர்ட்ஸ். அதனால் நான் இங்கிலீஷில் மட்டும் எடுத்து வந்திருக்கேங்க. ஸோ ஓகே, குஜராத்னா கார்பா, அப்புறம் தாண்டியா.
ஸோ அடுத்து ராஜஸ்தான். ஸோ ராஜஸ்தான் அப்படின்னு பார்க்கும்போது கால்பெலியா. ஸோ கால்பெலியா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், அல்லது கூமர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கூமர், ஸோ கால்பெலியா அல்லது கூமர். ஸோ இது ரெண்டும் ராஜஸ்தானோடது. அடுத்து உத்தரப்பிரதேஷ். ஸோ உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு பார்க்கும்போது ராஸ்லீலா. ஸோ எப்படி ராஜஸ்தானுக்கு கால்பெலியாவோ, ஸோ உத்தரப்பிரதேஷ்க்கு ராஸ்லீலா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த ராஸ்லீலா அப்படின்னு பா அதுக்கு அடுத்து சோலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் இருக்குங்க. ஸோ சோலியா, ராஸ்லீலா, ஸோ இந்த ரெண்டு டான்ஸும் வந்து இருக்குங்க. அடுத்து அசாம். ஸோ அசாம் அப்படின்னாலே பிஹு. ஸோ அசாம் அப்படின்னாலே பிஹு. ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், அசாம் அப்படின்னா பிஹு. ஸோ ஓகேங்க. ஸோ இவ்வளோ தான் மேக்ஸிமம் இம்பார்ட்டண்ட்டான டான்ஸஸ் எல்லாமே நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேங்க. ஸோ இதை தாண்டி எதுவும் இருந்துச்சு அப்படின்னாலும் நான் வந்து உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிடுறேங்க. ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ப்ளஸ் நீங்கள் வந்து குரூப்பில் டெஸ்ட் சீரிஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணனாலும் லிங்க் இருக்குது, டெலகிராமில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதனாலும் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. So online one to one interaction live classes வந்து கூகுள் மீட்டில் அல்லது ஸ்கைப்பில் அல்லது ஜூம் காலில் வந்து நம்ம பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரையுமே செட்டு சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் சேர்த்து நம்ம வந்து கிளாஸஸில் நடத்த போகிறதில்ல. ஸோ இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தராக வந்து நம்ம வந்து ட்ரைன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதோட லிஸ்ட்டு நம்ம அதோட அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு மேக் பண்ணுறேங்க. ஸோ இதுதாங்க. ஸோ இந்த கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ரன் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குண்டான அந்த இன்ட்ரோ வீடியோவும் வரும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் நம்ம வந்து இதை பண்ணுறதுனால ஸ்பெசிஃபிக்காக எந்த சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு மட்டும் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து எந்த எந்த இடத்துலையுமே வந்து இருக்காது, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம வந்து சப்ஜெக்ட் வைஸ் வந்து ட்ரைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அடுத்து சொல்கிறேங்க. ஸோ ஓகேங்க. கியூ பேங்க் தேவைப்பட்டால் பொது தமிழுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ செய்யுள் Q bank seven fifty questions வந்து இருக்குங்க. அதே உரைநடை துணைப்பாடம் கியூ பேங்க்கில் வந்து நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைன் பை லைன் நம்ம எடுத்ததுனால கண்டிப்பாக அதுலேருந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை இந்த வாட்டி. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.